இந்த லைட்டுக்கு முரல்கள் பாயிறதானே, அப்போ ஆளுக்கு அந்த முரல் களத்தில் பாஞ்சிட்டு அப்படியே வளமாக ரத்தம் மூடினோன்னு அப்படியே ஆள் அதுலேயே மயங்கி விழுந்து.
மீன்பிடிக்க கடலுக்கு சென்றவர் முரல் மீன் குத்தி பலியான சோக சம்பவம் யாழ்ப்பாணம் GuruNagar பகுதியில் இடம்பெற்றுள்ளது. GuruNagar கடலில் நேற்றிரவு இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 29 வயதுடைய இளைஞர் ஒருவரை சம்பவத்தில் பலியாகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
நேற்று ஒரு 11 மணி வரை தொழிலுக்கு போனாங்க. போன இடத்துல வலையெல்லாம் வச்சு போட்டு இருந்தாங்க. இந்த லைட்டுக்கு முரல்கள் பாயிறதானே, அப்போ கொஞ்சம் கிட்ட பரப்பு தண்ணி வந்தோடனே ஆளுக்கு அந்த முரல் களத்தில் பாஞ்சிட்டு, களத்தில் பாஞ்சோடனே பக்கண்ட ஆள் கழுத்தை பொத்தி பிடிச்சிட்டு அப்படியே வளமாக ரத்தம் மூடினோன்னே அப்படியே ஆள் அதுலேயே மயங்கி விழுந்துட்டு அப்படியே கொண்டு அந்த பாலத்தில் அந்த மண்டை பாலத்தில் ஆளை விட்டு ஒரு மோட்டார் சைக்கிளை ஏற்றி போட்டு அனுப்பி விட்டுனாங்க. ஒரு எங்களை மச்சானோட வளமையாக நாங்கள் 3 பேர் தொழிலுக்கு போகிறோம். போகிற இடத்துல வலைகள் வச்சு அடி வலையெல்லாம் வளைஞ்சு அடிக்கிறாங்க. அப்போ லைட்டுகளுக்கு முரல்கள் அதுகள் பாயிறது, பாயக்க அவதானமாக தான் இருக்கிறனாங்க. அவர் அங்கால சைட்டில் நின்று வலை இழுக்கிறவர், நான் இஞ்சால் நின்று இழுக்கிறேன். ஒரு ஆள் மேலே அணியத்திலேருந்து தாங்குறவர். அவர் அணியத்திலேருந்து இழுக்க அந்த லைட்டு கூச்சத்துக்கு மீன் ஆளில் பாஞ்சதை அது கழுத்தில் குத்தினோன்னா அவரால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. அப்போ கழுத்துலேருந்து கொஞ்சம் நேரத்தால் ஆளுக்கு அப்படியே ரத்தம் ஓவராக பாஞ்சோன்னே அவரே தானே அப்படியே மயங்கி போட்டுக்கே விழுந்துட்டு விழுந்தோன்னே ஒன்றும் செய்யலை. அப்படி மழை மட்டும் வலை கயிறை வெட்டி போட்டு அந்த மண்டை பாலத்துக்கிட்ட ஆளை ஏற்றி போட்டு அப்போ எல்லாம் படிவாக தான் இருந்தவர். ஆளை ஏற்றி போட்டு அந்த ரத்தமாக போகணுன்னா ஆளுக்கு சுயநினைவு இல்லை ஆளுக்கு. அப்புறம் அதில் ஒரு மோட்டார் சைக்கிளில் ஒரு ஆள் வந்தால் போல் அதில் அதை ஏற்றி எங்கள் மச்சானை இன்னொரு மச்சானை ஏற்றி அனுப்பி விட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போகிறதெல்லாம் ஆள் இப்படி சொன்னவங்க எங்களாலே ஒன்றும் செய்யலாம் போயிட்டு எதேச்சியாக நடந்த இதுதானே. சரியான கவலை குறியீடாக இருக்குத்தான்.